இன்னைக்கு என்ன சேட்டை பண்ணீங்க?
எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது?
ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க?
நான் எந்த உதவி பண்ணாலும் பிரச்சனையிலேயே முடியுதுங்க.
அப்படி என்ன உதவி பண்ணீங்க?
அம்மாவுக்கு தோசை ஊத்தி கொடுக்கலன்னு கிச்சன் பக்கம் போனாங்க.
சரி, தோசை ஊத்துனீங்களா?
இல்லைங்க, மாவு தான் கீழே ஊத்துனேன். அதுக்கு தான் அம்மா அடிக்க வராங்க.
குட்டி ஏன் ஓடி வர்றீங்க?
விட்டுருந்தா எங்க அம்மா என்ன பருப்பு கடையிற மாதிரி கடைஞ்சிருப்பாங்கங்க. அம்மாவுக்கு சாம்பார் வைக்க ஹெல்ப் பண்ணலான்னு கிச்சனுக்குள்ள போனேங்க.
சாம்பார் வச்சீங்களா?
அதுல தாங்க ஒரு சின்ன குழப்பம் வந்துச்சு எனக்கு.
அதுல என்னங்க குழப்பம்?
சாம்பாருக்கு மல்லிப்பொடி போடுறதா மிளகா பொடி போடுறதான்னு ஒரே குழப்பங்க.
என்ன பொடி போட்டீங்க?
நான் கொஞ்சம் கலக்கலா இருக்கட்டும்னு கலர் பொடி போட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. அதுக்கு போய் அம்மா என்னை துரத்திட்டு வராங்க.